மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் ஒன்றியத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் சிறப்புற நடைபெற்று வருகிறது. கொள்ளிடம் அருகே பெரம்பூர் கிராமத்தில் மாதிரவேலூர், அகரஏலத்தூர், வடரங்கம் ஆகிய மூன்று ஊராட்சிகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் தொடக்க விழாவிற்கு சீர்காழி எம்எல்ஏ பன்னீர்செல்வம் தலைமை வகித்து முகாமை தொடங்கி வைத்து பேசினார். மண்டல துணை வட்டாட்சியர் கோ பாபு, கொள்ளிடம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஜான்சன், உமாசங்கர், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரஸ்னேவ், ஊராட்சி செயலாளர்கள் செந்தில்குமார், முருகன், சுதாகர் மற்றும் பதினாறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முகாமில் பல்வேறு கோரிக்கைகளுக்கான எண்ணூற்று இருபத்தி ரெண்டு மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டுள்ளது. அதற்கான ஒப்புகை வழங்கப்பட்டுள்ளது. தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.